அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/9/2024 புரட்டாசி மாதத்தின் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. 3 அற்புதங்கள் நிறைந்த இந்த சக்தி வாய்ந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இந்த பொருளை கையில் வச்சுட்டு இரவு சொல்லுங்கள். இரவு 8 to 9 அல்லது 9 to 10 அல்லது 11 to 12. நள்ளிரவு சொல்கிறவங்களா இருந்தால் 1:10லேருந்து 2:20க்குள்ளே இந்த மந்திரத்தை இந்த பொருளை கையில் வச்சுட்டு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். மந்திரத்தை இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காட்டியிருக்கேன். ஓம் அம் இம் க்ரீம் சப்த கன்னி தேவியே மம காரியம் மம வசம் மம காரிய சித்தி தேகி சர்வலோக மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, வாராகி தேவியின் அருளால் அனைத்தும் உங்களுக்கு வசியமாகும் சக்தியும் ஏற்படும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது எலுமிச்சங்கனி, சுத்தமான எலுமிச்சங்கனி எடுத்து கையில் வச்சுக்கணும். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு பௌர்ணமி இரவுமே எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு சொல்லும்போது சர்வ காரியங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக சித்தியாகும். குறைந்தது 33 முறை, அதிகபட்சம் எத்தனை உரு உங்களால் இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் சந்தோஷமும் உண்டாகும். மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அந்த எலுமிச்சங்கனியை நான்காக கீறி கால்படாத இடத்துல கொண்டுட்டு போய் அப்புறப்படுத்திருங்க. எதிரி தொல்லையும் அறவே இருக்காது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.